நண்டு கிரேவி செய்கிறதுக்காண்டி புளி ஊற போடணும். இந்த அளவு புளி வந்து ஊற போட்டு வச்சுக்கிறேன். இந்த இருக்குல்ல நண்டை காலையிலே எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி எடுக்கணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மூலியமாக வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ நிறைய பேர் வந்து சென்னையில் வந்து வெள்ளத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து அன்றாட வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க சீக்கிரம் வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகிக்கணும் அப்படின்னு வந்து நான் வேண்டிக்கிறேன். பெரிய பெரிய பில்டிங் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கு. நிறைய பேரோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து நிறைய பேர் வந்து சாலை ஓரத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கட்டிட வேலைக்கு வந்து இந்த மாதிரி ஊர்ல இருந்து நிறைய பேர் போகிறாங்க. ஸோ அவங்களோட நிலமெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கும் போது அதை நினைக்கும் போதே கஷ்டமா இருக்கு. அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, சேஃபாக இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கும் போதே கஷ்டமா இருக்கு. ஏன்னா சென்னை வந்து எல்லா ஊர்ல இருந்துமே சென்னைக்கு வந்து போறாங்க வாழ்றதுக்கு. அங்கதான் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குன்னு சென்னைக்கு போறாங்க. நம்மளோட சொந்தக்காரங்களுமே நிறைய பேர் வந்து சென்னையில இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். 2015 வந்து இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கும் போது சென்னையில வந்து ஒரு ஒற்றுமையை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில வந்து பக்கத்துல இருக்கவங்க கூட யார் யாருன்னு தெரியாம பேசாம அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா அந்த வெள்ளம் வந்த பிறகு ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவி பண்ணி அந்த சகோதரத்துவம், அதாவது ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து நல்லா ஒரு ஒற்றுமையா இருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி வந்து இந்த வெள்ளம் வந்திருக்கும் போது அது கொஞ்சம் கம்மியா இருக்கோ அப்படிங்கிற வந்து ஃபீல் ஆகுது. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய நிதி உதவியும் ஒதுக்கியிருக்காங்க. அது கரெக்டாக வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். சேரும் அப்படின்னு நினைக்கிறோம், பார்ப்போம். இந்த மீனோ நண்டோ எது வாங்கினாலும் அதில் வந்து அந்த கொச்சை வாடை, அதாவது வாடை வந்து அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை நல்லா கழுவுனோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். வீடு வந்து ஸ்மெல்லாக இருக்காது. இல்லைன்னா வீடு ஃபுல்லாக மீன் கொச்சை வாடை அடிச்சுக்கிட்டு இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துல சொல்லவா வேணும்.
நசு நசுன்னு எல்லா இடத்துலையும் அப்படியே இருக்கும். அதனால வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து, கல்லுப்பு இருந்தால் நல்லது, என்கிட்ட கல்லுப்பு இல்லை, நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். நல்லா விரசினோம்னா அதில் உள்ள செல்லுமே அப்படியே ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும். அதுக்கு தான் வந்து இப்படி க்ளீன் பண்ணுறது. அந்த மஞ்சள் போட்டாலே வந்து அது ஒரு நல்ல கிருமி நாசினி. அப்படியே அந்த வாசனை அழகா மஞ்சளோட வாசனை வரும், அப்படியே சூப்பரா. அந்த மீனை பார்க்கறதுக்குமே அழகா இருக்கும் அப்படியே மஞ்சள்ல விரவி வரும்போது. நான் மீனை எப்பவுமே வந்து நல்ல தண்ணி தான் கழுவுறேன். அந்த தண்ணி வந்து போர் வாட்டர் வரதான் செய்யுது, நான் அதில் கழுவலை. நான் வீட்டில் இருக்க நல்ல தண்ணி எடுத்து தான் மீனை கழுவுவேன். அதே மாதிரியே நல்ல தண்ணியை வச்சே நான் கழுவுறேன். எங்கள் வீட்டு போர் வாட்டரோட வந்து கொஞ்சம் குளிக்கிற தண்ணி கீழே போகிறது வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதோட நம்ம சேர்த்து அதுலேயே கழுவி குழம்பு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது நோய் வர்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. 2-3 வாஷ் வாஷ் பண்ணணும் மீனை மட்டும். சிக்கனை அதிகமாக வாஷ் பண்ணக்கூடாது, மீனை ஒரு 2-3 வாட்டியாவது கழுவி வைக்கணும். இப்போ பார்த்தீங்களா, மஞ்சள் மஞ்சேன்னு மஞ்சள் போட்ட மஞ்சள் தேய்ச்சி குளிச்ச நண்டு மாதிரி இருக்கு பாருங்க. அப்படிதான் இருக்கணும். மீன் பொரிக்கிறதுக்கு, நண்டு வந்து குழம்புக்கு டேஸ்ட் அள்ளும். இது வந்து நண்டை இதுக்கு மாற்றிக்கிறேன். பொரிக்கிறதுக்கு முதல்ல மசாலா சேர்க்கணும்ல, அதனால நண்டை தனியாக வச்சுட்டோம்னா மீனுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா சேர்த்தலாம். அதை தான் செய்ய போகிறேன். நல்லா நண்டு சதப்பத்தாவே இருக்கு. மழை காலத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா வேற லெவல்ல இருக்கும், டேஸ்ட் அள்ளும். இது வந்து பொரிக்கிறதுக்கு இது தனியாக வச்சுக்கிடுவோம். இது வந்து மகாராஜா பிராண்டு, தூத்துக்குடியில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. ஏன்னா இவங்க தூத்துக்குடியில் மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும். இவங்க குழம்பு மசாலா எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பொரிக்கிறதுக்கு இந்த மசாலா போட்டு தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து தனியாக வீட்டில் செய்கிற மசாலா வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி வந்து பேக்கெட்லேருந்து போட்டு இதுலேயே உப்பு இருக்கும், உப்பு சேர்க்க தேவையில்ல. நம்ம விரவி மட்டும் வச்சா ஒரு 1/2 an hour ஊறிச்சு அப்படின்னா நல்லா மசாலையோடு அப்படியே சேர்ந்து மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்கும். இவங்க அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நண்டு கிரேவி வச்சிடலாம். சாரி, நண்டு குழம்பு. ஒலை வந்து ரொம்ப நேரமாக கொதிச்சு போச்சு, அதான் அரிசியை பிசைஞ்சு.
இப்போ கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு நெருக்கமானவங்க, அவங்ககிட்ட இருந்து வர செய்தி எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது எல்லாருமே லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணுற விஷயந்தான். ஸோ அதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் கொஞ்சம் அவேர்னஸாகவும் இருக்கலாம், ஒருவேளை திருந்தவும் செய்யலாம், இல்லைன்னா கொஞ்சம் மன ஆறுதலாகவும் சிலருக்கு இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் வந்து நம்ம நறுக்கணும். நான் சொன்ன விஷயம் வந்து என்னென்னா, நம்மளுக்கு நெருக்கமானவங்க நிறைய பேர் வந்து நம்மளுக்கு ஃபோன் அடித்து பேசுவாங்க. வீட்டில் வந்து பாசமாக, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப பாசமாக வீட்டில் வந்து பெற்றவங்க வந்து வளர்த்துருப்பாங்க, ரொம்ப செல்லமாகவே வளர்த்துருப்பாங்க. பொம்பளை பிள்ளைன்னா எல்லா வீட்லேயுமே நல்லா செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க, அப்படி செல்லமாகவே வளர்த்துருப்பாங்க. கடைசியில் பார்த்தா கல்யாணம் முடிச்சுட்டு போகிறாங்க. அந்த பிள்ளைய வந்து அந்த மாமியாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, அவங்க உள்ள கூட உள்ள நாத்தனார் மைனியார் அவங்களும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ அப்பா அம்மா வீட்டில் அடிக்காமலே நம்மளை செல்லமாக வளர்த்துருப்பாங்க. அங்கே போய் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து அடிக்கிறது, இது வந்து எனக்கு நெருக்கமானவங்களுக்கு வந்து இது நடக்குது. இது எனக்கு மனதளவில் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, அவங்க எவ்வளோ சூழ்நிலையில் எப்படிலாம் அவங்க வீட்டிலேருந்து வளர்ந்து போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியும் நல்லாவே. ஆனால் அப்படி போனவங்களை வந்து அப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. சம்டைம்ஸ் ஃபோன் போட்டு அழுவாங்க, எனக்கு எங்கேயாவது போயிடணும், எனக்கு வாழவே பிடிக்கல, அந்த மாதிரிலாம் தோணுதுன்னு அழுவாங்க. நான் இவங்ககிட்ட உட்காந்து புலம்புவேன், ஏன் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. நிறைய பேர் ஒய்ஃபை வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நிறைய பேர் புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்க. அது நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் வெள்ளைப்பூடு வந்து உரிச்சு வச்சுட்டேன். இதை வந்து தட்டி வச்சுக்கணும். வெள்ளைப்பூடை வந்து தட்டி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கணும் சூப்பராக இருக்கும். அதனால தட்டிக்கிறேன். டைம் ஆயிட்டு அதனால குழம்பு வைக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் கொஞ்சோண்டு, வெந்தயம் கொஞ்சோண்டு.
வச்சுக்கிறேன். இது நல்லா வதங்கணும், வதங்கட்டும். நான் எப்பவுமே ஆயில் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குற ஆள், அதனால ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். ஆயில் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து பழகுங்க, அதான் உங்களுக்கும் நல்லது. வந்து சேர்த்துக்கிறேன், அது காரம் இருக்காது. அடுத்து அது வதங்கிட்டு இருக்கும் போதே தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து சின்ன தக்காளி, அதனால 3 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் 2 தக்காளி போதும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கின உடனே இந்த தக்காளியை வந்து அது கூட சேர்க்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு அப்படி குழஞ்சி வரணும். அது வரைக்கும் அது வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து அரைக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். இப்போ நண்டு குழம்புக்கு நல்ல ருசியா வரணும், அந்த சளியெல்லாம் இறங்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த மிளகு. அதனால மிளகு சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியா வேணும்னா கம்மியா மிளகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம அரைக்கணும். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன சீரகம் வந்து சேர்க்கணும், சின்ன சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் உரிச்ச ஒரு 4-5 சின்ன வெங்காயம் வந்து இதுல சேர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், அது இல்லை அப்படின்னா மல்லிப்பொடி வந்து 2 ஸ்பூனு, மிளகாய் பொடி வந்து 1 ஸ்பூனு, அது சேர்க்கணும்.
இதுல போட்டுருவோம்.
ஆமாம், இது கூட சேர்த்து நம்ம தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, அரைச்சி எடுக்கணும் நல்லா மை போல். அது எப்படி அரைச்சி எடுக்கணும் இப்போ காட்டுறேன். இவங்க எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா அரைச்சிட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இது கூட சேர்த்து இதையும் வதக்கிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். மசாலா வந்து தீஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே எண்ணெயில வதக்கிட்டு அது கூட அப்படியே தண்ணியை சேர்த்துற வேண்டியதான். தீஞ்சிடக்கூடாதுன்னு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன்.
அப்படி கிடக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து புளித்தண்ணி கரைசல் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அழகா எண்ணெய் திரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைம் வந்து கொஞ்சோண்டு லெமன் சைஸ்ல புளி சேர்த்து வச்சிருந்தோம்ல கரைச்சி, அது கூட வந்து சேர்த்துக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து தேங்காய் அரைக்காம வந்து தேங்காய் சேர்க்காம வந்து நண்டு குழம்பு வைப்பாங்க. நம்ம இன்னைக்கு தேங்காய் சேர்த்து வைக்க போறோம். வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டோம்னா அதுல இருக்கிற எண்ணெய்லாம் அப்படியே திரிஞ்சு வரும். நான் திரிஞ்சு வரும்போது காட்டுறேன், சூப்பரா இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இந்த டைம் வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு கொதி வந்தோடனே நண்டை உள்ள போட்டு அப்படியே அந்த வாசனை கம கமன்னு இந்த ஏரியாவையே மணக்க வைக்கும். எப்படி திரிஞ்சு வந்திருக்கு பாத்தீங்களா எண்ணெய், இப்படி வரணும். இப்போ குழம்பு வந்து எந்த திக்னஸ்க்கு வேணும், நல்லா திக்கா வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியா வேணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த டைம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. மெயின் உப்பு, உப்பு வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ மசாலா வந்து நல்லா திரிஞ்சு வந்துட்டு இந்த டைம் வந்து நம்ம வந்து நண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மைக்கில் சார்ஜ் இல்லாதனால ஆடியோ வந்து கட் ஆயிருச்சு. அதனால் சவுண்டு வந்து ரெக்கார்டு இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து குழம்ப வந்து தாளிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து கடுகு போட்டு ஸ்டார்டிங்லேயே தாளிப்பு மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஆனால் மறுபடியும் தாளிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மீனை பொரிக்க போகிறோம். மீன் இந்த மாதிரி வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. அப்போனா தான் உள்ளே உள்ள மசாலா உப்பு எல்லாமே இறங்கியிருக்கும். இறங்கின உடனே நல்லா எண்ணெய் வந்து காஞ்ச உடனே மீனை தூக்கி உள்ளே போட்டு பொரிச்சோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு வரும்.
அழகா நல்லா மொறு மொறுன்னு மீன் வந்து வெந்துட்டு சுட சுட நண்டு குழம்பு. அது கூடவே பொரிச்சு வச்ச மீன். இன்னைக்கு லஞ்ச் வந்து வேற லெவலில் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் மட்டும் சொல்லணும்.
வேற லெவல் டேஸ்ட்டு. பொரிச்ச மீன் அல்டிமேட்டு. நண்டு சூடாக இருக்கு. கடல் நண்டு செம டேஸ்ட்டு.